திருகோணமலை கடற்பரப்பில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லாத விமானம் ஒன்று மீனவரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த விமானங்கள் தொடர்பில் ஒரு சர்ச்சையான விடயம் ஒன்று பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விடயம், முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்கவெல்லவின் ஆட்சி காலத்தில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட மருந்துகள் காரணமாக மரணமடைந்த அல்லது பார்வை குறைபாடுக்குள்ளான நோயாளர்கள் தொடர்பில் தற்போது ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்ததும் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கையில பெண் ஒருவருக்கு விச ஊசி போட்டு அவரது உயிர் பறிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அபாயகரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மூன்று விடயங்கள் குறித்து இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போகிறேன். திருகோணமலை கடற்பரப்பில வெளிநாட்டில தயாரிக்கப்பட்ட ஆளில்லாத விமானம் ஒன்று மீனவர் ஒருவரால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் திருகோணமலையில இருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில கடலில காணப்பட்டதாக சம்பந்தப்பட்ட மீனவர் கூறியிருக்கிறார். இந்த விமானம் தொடர்பில் மேலதிகமாக சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு அந்த விமானம் திருகோணமலை விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் விமானப்படை பயிற்சியின் போது விமானங்களை தாக்க பயன்படுத்தப்படும் ஆளில்லாத விமானம் என தெரிவிக்கப்படுகிறது. ஆகையால இந்த விமானத்தால ஏதாவது ஆபத்து இருக்குதா அல்லது இந்த விமானம் தொடர்பில் என்ன என்று சொல்லி சோதனை மேற்கொள்ளப்பட இந்த விமானம் திருகோணமலை விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்கவெல்லவை பற்றி அனைவரும் பல விடயங்களை அறிந்திருப்பீர்கள். இவரின் காலத்தில் கொண்டு வரப்பட்ட மருந்துகளால் கணிசமான எண்ணிக்கையான நோயாளர்கள் இறந்திருக்கிறார்கள் அல்லது ஊனமுற்றிருக்கினம். மேலும் பல நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள், மயக்க மருந்துகள், சிறுநீரக திரவ வடிகட்டிகள் மற்றும் கண் மருந்து ஆகியவை பிரதான மருந்துகளாக இருந்திருக்கிறதாம். இந்த மருந்துகளை உட்கொண்டதால கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நோயாளிகள் ஊனமுற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விடயங்களை அறிவியல் ரீதியாக ஆய்வு செய்ய பல குழுக்கள் அமைக்கப்பட்டன. ஆனால் அந்த குழுக்களால எந்த வெற்றிகரமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உயிரிழந்த நோயாளிகளின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்குவதாக கடந்த அரசாங்கம் வாக்குறுதி அளித்த போதிலும் அது நடைபெறாததால எதிர்காலத்தில் நீதிக்கான புதிய களமாக செயற்பட தீர்மானிக்கப்பட்டது. முன்னாள் சுகாதார அமைச்சரால் கொண்டு வரப்பட்ட மருந்துகள் காரணமாக மரணமடைந்த அல்லது பார்வை குறைபாடுகளுக்குள்ளான நோயாளர்களுக்கான மன்றம் ஒன்றும் அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டது.
வைத்தியர் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சமல் சஞ்சீவ மற்றும் செயலாளராக கண்ணோயால் பாதிக்கப்பட்ட ஹாலியை சேர்ந்த டி எஸ் குணவர்த்தன ஆகியோர் தலைமையில்தான் அந்த மன்றம் இயங்கி வருகிறது. பல்வேறு பகுதிகளில் உள்ள நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை விரைவில் தற்போதைய சுகாதார அமைச்சரை சந்திக்க வேண்டும் என்பதே அவர்களின் முதலாவது நம்பிக்கையாக இருக்கின்றது. சுகாதார அமைச்சராக ஒருவர் இருந்த காலத்தில் கொண்டுவரப்பட்ட மருந்துகளால் மக்கள் இத்தகைய பாரிய விளைவுகளை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைவில் தற்போதைய சுகாதார அமைச்சோ அரசோ சரியான ஒரு நீதியை வழங்க வேண்டும். அடுத்த விடயத்தை பார்த்தால் மிகவுமே ஒரு பயங்கரமாக இருக்கிறது. திருமணமாகாத ஒரு பெண் ஒருவர் விச ஊசி போட்டு அவரது உயிர் பறிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னணியில ஒரு முக்கியமான விடயம் இருந்திருக்கிறதாம். அதாவது காணி தகராறு தொடர்பான நீதிமன்ற வழக்கொன்று இருந்திருக்குதாம். அந்த பின்னணியில தான் அந்த உயிரிழந்த பெண்ணின் மரணத்திற்குரிய சந்தேகம் என்று சொல்லி அந்த பெண்ணின் உறவினர்கள் சொல்லுறாங்க. இந்த சம்பவம் டிக்வெல்ல வத்தேகம தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் தான் இடம்பெற்றிருக்கிறது. எழுபது வயதினுடைய திருமணமாகாத பெண் ஒருவர் விச ஊசி போட்டு கடந்த இருபதாம் திகதி பதிகம வைத்தியசாலையில பிற்பகல் வேளையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கே அனுமதிக்கப்பட்ட அவர் பிறகு மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அங்கு நான்கு நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில சிகிச்சை பெற்று வந்த நிலையில இருபத்தி நான்காம் திகதி மாலை அந்த பெண் உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணின் மரணம் தொடர்பில வீட்டுக்குள்ள வந்த நபர் ஒருவர் விச ஊசி போட்டு தப்பிச் சென்றதாக அந்த பெண்ணின் உறவினர்கள் இது தொடர்பில சொல்லியிருக்கிறாங்க. இந்த விடயம் தொடர்பில திக்வெல்ல போலீசார் விசாரணை மேற்கொண்டதில அந்த பெண்ணின் வீட்டிற்கு அருகில இருந்த சிசிடிவி கேமரா ஆராய்ச்சி செய்யப்பட்டதில அந்த கேமராவில ஒரு விடயம் பதிவிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பெண்ணை சந்திக்கிறதுக்கு ஒரு நபர் வீட்டுக்குள்ள உள் புகுவதை காட்டுகிறதாம். சிறிது நேரம் கழித்து அந்த அடையாளம் தெரியாத நபரும் அந்த வீட்டுக்குள்ள இருந்த பெண்ணும் ஒருவித அச்சத்தோட வீட்டை விட்டு வெளியே வராங்களாம். விச ஊசி போட்டதாக கூறப்படும் நபர், அதாவது அந்த வீட்டுக்குள்ள சென்ற நபர் வீட்டை விட்டு வெளியே வந்து மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடும் போது அந்த பெண் தன்னுடைய கழுத்தை பிடித்து கொண்டு அருகில உள்ள உறவினர் வீட்டுக்கு ஓடும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் கேட்டபோது அந்த பெண்ணுக்கு விஷ ஊசி செலுத்தியதாக கூறப்படும் நபர் கைது செய்யப்பட்டு இருபத்தி ஐந்தாம் திகதி மாத்தறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாராம். உயிரிழந்த பெண்ணின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாம். தகராறால ஒரு பெண்ணின் உயிரை பறிக்கும் அளவுக்கு மோசமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது மிகவும் அச்சமாக இருக்கிறது. உங்களுடைய உயிர்கள் தொடர்பில் நீங்கள் எல்லோரும் அக்கறையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.